Hello dear viewer, 98% of those who watch the news on our channel are not subscribed. We request you to subscribe immediately and support us to continue publishing all the news in a quality manner.
கோயம்புத்தூர் விழா ஒரு பகுதியாக கொடிசியா சாலையில் இன்று கார் மற்றும் பைக் ஸ்டண்ட் நிகழ்ச்சிகளுடன் கூடிய “பெஸ்டிவல் ஆஃப் ஸ்பீட்” நடைபெற்றது. ஜே.கே. டயர் மற்றும் ட்ரிஃப்ட் வுல்ஃப் மோட்டார் ஸ்போர்ட்ஸ் சொல்யூஷன்ஸ் இணைந்து வழங்கும் இந்த நிகழ்வு, இந்த ஆண்டின் கோயம்புத்தூர் விழாவுக்கு ஒரு புதிய த்ரில் அனுபவத்தை சேர்க்கிறது. சாலை பாதுகாப்பு குறித்து வலியுறுத்தும் நிகழ்வாக பார்க்கப்படுகிறது. கோயம்புத்தூர் விழாவின் இளைஞர் மற்றும் சமூக முன்முயற்சிகளின் முக்கிய அங்கமாக, “பெஸ்டிவல் ஆஃப் ஸ்பீட்” சாலை பாதுகாப்பு மற்றும் பொறுப்பான ஓட்டுநர் பழக்கங்களை வலியுறுத்துகிறது. இத்தகைய ஸ்டண்ட்களை பொதுச்சாலைகளில் ஒருபோதும் முயற்சிக்கக் கூடாது என்பதையும், சரியாக ஓட்டுதல், பாதுகாப்பு உபகரணங்கள் அணிதல் மற்றும் போக்குவரத்து விதிகளை பின்பற்றுதல் போன்றவற்றின் அவசியத்தையும் இந்த நிகழ்வு நினைவூட்டுகிறது. பாதுகாப்பான ஓட்டுநர் பண்பாட்டை ஊக்குவிப்பதில் யங் இந்தியன்ஸ் தொடர்ந்து காட்டி வரும் அர்ப்பணிப்புடன் இணைந்துள்ளது.
Multiple National Rally Championship winner is here. So நல்லா ஒரு கைதட்டல் கொடுக்கலாம் for the living legend. And presenting us the caps as well as the driving. Chill, chill, Coimbatore, I want to hear from you. Finally, I'm going to get the cap. I also got it. Thank you. I'm shifting my cap to this. This is my pride moment. அதுக்கு பெரிய ஒரு கைதட்டல் கொடுக்கணும். சந்தோஷ், சந்தோஷ். So they are doing the stunts in the Royal Enfield 444 vehicle. So they are doing again. You. Coimbatore. Into the of the drifting of India. Wow! And the only driving. Wow, பில்லா படத்தை லைவ்ல கண்ணுல கண்ணாடி. So Tarun நம்ம கோயம்புத்தூர் கை. சர்க்கா பெரிய ஒரு கை.